சமூக ஜனநாயகம் இல்லாமல் அரசியல் ஜனநாயகம் நிலைத்திருக்க முடியாது என்றார் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த சமூக ஜனநாயகத்தை நிலைநிறுத்த பாடுபட்ட தனிப்பெரும் பிரதமர் விஸ்வநாத் பிரதாப் சிங். உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் 1931ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி அரச குடும்பத்தில் பிறந்தவர் VP Singh. பகட்டான வாழ்வுக்கான அத்தனை வசதிகளையும் கொண்டிருந்த போதும் எளிய மக்களின் உரிமைகள், சமூக நீதி சிந்தனைகளை உள்வாங்கிய மகத்தான தலைவராக திகழ்ந்தார். வினோபாபா வேவின் பூமிதான இயக்கத்தின் மீது ஈர்ப்பு கொண்டு தனது சொந்த நிலங்களை ஏழைகளுக்கு வழங்கினார் VP Singh. Adani மீதான ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து விசாரிக்க வேண்டும் என ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் நாடாளுமன்ற தொடரை முழுவதுமாக முடக்கிய போதும் வாயே திறக்காதவர் பிரதமர் மோடி. ஆனால் ராஜீவ்காந்தி அமைச்சரவையில் இந்திய ஒன்றியத்தின் நிதியமைச்சராக இருந்த VP Singh வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்தவர்கள் என திருபாய் அம்பானி, அமிதாப் பச்சனின் சகோதரர் என பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுத்தார். ஜனதா தளம் என்ற புதிய கட்சியை தோற்றுவித்து 1989ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய முன்னணி என்ற பிரம்மாண்ட அணியை கட்டமைத்து இந்திய ஒன்றியத்தின் பிரதமரானார் VP Singh. 11 மாதங்கள் மட்டுமே அந்த ஆட்சி நீடித்தாலும் மக்களாட்சி என்ற சொல்லுக்கு அர்த்தத்தை வழங்கினார். புரட்சியாளர் அம்பேத்கரின் படம் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தது. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா வழங்கி அந்த விருதை கௌரவித்தார். சுதந்திர இந்தியாவின் அரை நூற்றாண்டு வரலாற்றில் எவரும் செய்ய துணிந்திராத சாதனையாக மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்தி பிற்படுத்தப்பட்டோருக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கினார். அதற்காக பாஜக மதவெறியாளர்களின் எதிர்ப்பால் ஆட்சியையும் பறிகொடுத்தார். தமிழர்களை தனது இரத்த சொந்தங்களாக பாவித்தவர் VP Singh. முத்தமிழறிஞர் கலைஞரோடு அளவில்லாத நட்பு பாராட்டினார். அறிவாலய திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். பெரியாரை தன் தலைவர் என்றார். சமூக நீதியை சுவாசித்தார். சுயமரியாதை சிந்தனைகளை வெளிப்படுத்தினார். காவிரி நதிநீர் ஆணையம் அமைத்துக் கொடுத்தார். அமைதி படையை திரும்ப பெற்றார். ஒட்டுமொத்தத்தில் வேறெந்த தேசிய தலைவர்களும் கொண்டிராத அளவுக்கு தமிழ்நாட்டின் மீது அதீத பற்று கொண்டிருந்தார் VP Singh. அதனால்தான் இந்திய துணை கண்டத்தில் எவரும் செய்யாத சிறப்பாக தமிழ்நாட்டில் VP சிங்கிற்கு சிலை எழுப்பினார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மறக்க முடியாத மாமனிதர், வடக்கின் அதிசயம் VP Singh.